வணக்கம். இப்போ கிரீடம் என்னென்று பின்னுறேன்னு பார்ப்பேன். சின்ன பேபிக்கு ஃபோட்டோ ஷூட்டு அதுகள் எடுக்கிறதுக்கு அதுக்கு நான் ரெட் கலர் நூல் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ 72 செயின் பின்ன போகிறேன். 1 2 3 4 5 இப்படி 72 செயின் பின்னிட்டு காட்டுறேன். நீங்கள் வந்து இப்போ 72 செயின் பின்னிட்டு எண்ணி 72 செயின் பின்னுங்க. நான் இதில் 72 இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். 72 செயின் பின்னிட்டு கடைசியாக கொண்டு வந்து இந்த நேராக பார்க்கணும். இது நேராக இருக்காண்டு நேராக பிடிச்சி கொண்டு வந்து முருகுப்பட்டு வரக்கூடாது. கொண்டு வந்து முதலாவது செயினுக்குள்ளே கொடுத்து இப்படி பின்னிட்டு 1 2 செயின் பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்னணும். உங்களுக்கு ஹாஃப் டபுள் க்ரோஸை எப்படி பின்னா இப்படி கொடுத்து எல்லாத்துக்கும் 1 ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்னணும் சுத்த வர. இப்படி இப்போ நீங்கள் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னு சொன்னால் கம்பின்ற இந்த சைஸை மாற்றினீங்கன்னா ஆக பெருசாக வரும். சின்ன கம்பி அளவுனிக்க ஆக சின்னனா இறுக்கமாக வரும். பெரிய சைஸ் கம்பி அளவுனிக்க கூட அகலமாக நல்ல இதாக வரும், கொஞ்சம் மாதிரி. இப்படி 1 ஹாஃப் டபுள் க்ரோஸை நீங்கள் சுத்த வர 71 ஹாஃப் டபுள் க்ரோஸே வரும். அவ்வளோத்துக்கும் பின்னணும். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்த வர அப்போ 72 இதுக்குள்ளேயும் பின்னிட்டான். 71 ஹாஃப் டபுள் க்ரோஸே வரும். இப்போ சுத்த வர பின்னிட்டேன். பின்னிட்டு கடைசியாக வந்து ஒன்று இந்த 2 செயின் பின்னினாங்களோ அதுக்குள்ளே விதண்டாமல் 1 2 செயினுக்கு அதுக்குள்ளே பின்னினதுக்கு இதண்டாமல் அந்த மேலே இருக்கிற முதலாவது பின்னலுக்குள்ளே கொடுத்து முடிக்க போகிறேன். முடிச்சுட்டு இப்போ உங்களுக்கு என்ன அகலமாக கீழ்ப்பக்கம் வேணுமெண்டா இன்னும் ஒரு வரி வேணுமெண்டா நீங்கள் பின்னில் சுத்த வர பின்னலாம். அப்படி அகலமாக அப்படி பேட் மாதிரி என்ன வேணுமெண்டா இன்னும் ஒரு வரி இப்படி 2 செயின் பின்னி 1 ஹாஃப் டபுள் க்ரோஸை சுத்த வர பின்னலாம். இதே போதும் இந்த அளவண்டா இதோடைய மேலுக்கு பின்ன தொடங்கலாம். இப்போ இந்த வரி வந்து 1 2 3 செயின், 3 செயின் பின்னி 1 2 மூன்றாவதுக்குள்ள 1 சிங்கிள் க்ரோஸே பின்னணும். 1 2 3 செயின் பின்னி மூன்றாவதுக்குள்ள 1 2 மூன்றாவதுக்கு 1 சிங்கிள் க்ரோஸே பின்னணும். 1 1 2 3 செயின் 1 2 மூன்றாவதுக்குள்ள 1 சிங்கிள் க்ரோஸு 1 2 3 1 2 மூன்றாவதுக்கு 1 சிங்கிள் க்ரோஸு. இப்படி இந்த வரி ஃபுல்லாக சுத்த வர பின்னணும். கடைசியாக மூன்றாவதுக்குள்ள ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு கொடுத்துட்டு அப்போ இந்த 3 செயின்ட்டை 1 ரெண்டாவதுக்குள்ள, அதாவது இந்த பின்னின 3 செயின்ட்டை 1 ரெண்டாவதுக்குள்ள திருப்ப ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு இது இந்த நடுவுக்குள்ளே இந்த ரெண்டுக்கு நடுவில் ஜாயின் பண்ணின 1 சிங்கிள் க்ரோஸுக்குள்ளே 1 சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு இடையில 1 சிங்கிள் க்ரோஸை போடாமல் கலட்டிட்டு இடையில ஸ்லிப் ஸ்டிச் போடணும். மாறி பின்னிட்டேன் 1 சிங்கிள் க்ரோஸு. இதை ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு நடுவுக்குள்ளே வந்து 1 சிங்கிள் க்ரோஸே போடணும் பக்கத்து செயின்ட்டு. வந்து அப்படியே வந்து 3 செயின் 1 2 3 3 செயின் பின்னி 1 2 3 3 டபுள் க்ரோஸை பின்னி 1 2 3 4 செயின் பின்னிட்டு அதில் கீழ் பக்கத்துக்கு இப்படி சைட்டுக்கால கொடுத்து 1 சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு திருப்ப இதுக்குள்ளே 4 டபுள் க்ரோஸை பின்னணும். 1 2 3 4 பின்னணும். பின்னிட்டு 1 செயின் பின்னி ஒரு இடைவெளியை விட்டு இந்த இடைவெளியை விட்டு பக்கத்து இடைவெளிக்குள்ள 1 சிங்கிள் க்ரோஸு பின்னணும். பின்னிட்டு திருப்ப ஒரு செயின் பின்னி இந்த இடைவெளியை விட்டு இதுக்குள்ளே டைரெக்டாக, அதாவது இதில் ஒரு இடைவெளியை விட்டு இந்த இடைவெளியை விட்டு இதுக்குள்ளே இந்த இடைவெளியை விட்டு பக்கத்து இதுக்குள்ளே 4 டபுள் க்ரோஸை 1 2 3 4. முதல் ஸ்டார்டிங் நாடி 3 செயின் பின்னினாங்க. அப்புறம் அங்கால ஒன்றுக்கே அந்த 3 செயின் தேவையில்லை. இங்கே அதுக்கு பதிலாக 4 டபுள் க்ரோஸு, 4 செயின், கீழுக்கு சைட்டால் சிங்கிள் க்ரோஸு, அப்புறம் திருப்ப 4 டபுள் க்ரோஸு, 1 2 3 4 பின்னிட்டு 1 செயின் பின்னி இதை விட்டு இதுக்குள்ள 1 சிங்கிள் க்ரோஸு, 1 செயின், ஒரு டபுளி விட்டு இங்கே திரும்ப 4 டபுள் க்ரோஸு பின்ன போகிறோம். 2 3 4 4 செயின் பின்னி 1 2 3 4 செயின் பின்னி இப்படி சைட்டுக்கு கலர் கொடுத்து 1 சிங்கிள் க்ரோஸு பின்னி திருப்ப 4 1 2 3 4 பின்னி 1 செயின் பின்னி ஒரு இடைவெளியை விட்டு திருப்ப பக்கத்தில் இதுக்குள்ள 1 சிங்கிள் crochet 1 chain, பிறகு ஒரு இடைவெளியை விட்டு அடுத்ததுக்குள்ள அப்படியே தொடர்ந்து சுத்த வர முடியும் வரைக்கும் இதே பேட்டர்னில் பின்னணும், இதே டிசைனில். இப்போ வந்து கடைசி வந்து 1 செயின் பின்னிட்டேன். ஒரு இடைவெளியை விட்டு மற்ற இடைவெளிக்கு 1 2 3 4 1 2 3 4 கீழே அடிப்பக்கத்துக்கு 4 செயின் அடிப்பக்கத்துக்கு ஒரு சைட்டால் கொடுத்து 1 சிங்கிள் க்ரோஸு பின்னி திருப்ப 4 1 2 3 4 1 செயின் பின்னிட்டு இப்போ வந்து 1 2 3 பார்த்தீங்கன்னா 1 2 மூன்றாவதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட போகிறோம்.
நான் மூன்றாவதுக்கு போடுறேன் பார்க்க கீழக்கு போட வடிவாக இருக்கும் போல. இதுக்கே போட்டு பார்ப்போம். த்ரீ செயினுக்கு த்ரீ செயினுக்குள்ள கொண்டு வந்து முடிக்கணும். மிச்ச நூலை கொண்டு வந்து மிச்ச நூலை இப்படி பின்னுக்கு இழுத்து மறைச்சி விடணும். மிச்ச நூலோட வெட்டிட்டு மறைச்சி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவான குரோன் ரெடி. இப்போ இதில் முத்து, இப்போ இதில் வந்து முத்துகள் டிசைனுகள் ஒட்டில் அது அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வடிவான இதுகள் ஒட்டலாம். இது சின்ன பேபிக்கு பின்னின நாடி, சாரி குழந்தைக்கு பேபிக்கு பின்னின நாடி குட்டியாக பின்னிருக்கிறேன். இதே உங்களோட தலை சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வடிவாக பின்னலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் பாய். மிச்ச நூலோட சரிட்டு பட்டோம். பாய் பாய்.